சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Kappies பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஆரா இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஏதாவது மந்த்ராஸ் இருக்கா?
இப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக, ரொம்ப ஆனந்தமாக, ரொம்ப நிம்மதியாக இருக்கும்போது கூடும். இப்போ அவர் ரொம்ப க கஷ்டத்துலேயோ இல்லை துக்கத்துலேயோ துயரத்துலேயோ இருக்கும்போது இறங்கும். இது உணர்வு இல்லை. ரெண்டாவது என்னென்னா, அவருக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா குறைய ஆரம்பிக்கும். சக்கரங்கள் கர கிளென்ஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா ஆரா இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டு. மூணாவது முக்கியமாக நான் சொல்கிறது மனிதர்களுக்கு. இப்போ நான் இருபது இப்போ நெகட்டிவ் குணத்தையே நான் வெளிப்படுத்திட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன், ஆறாவை இன்க்ரீஸ்லாம் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு போச்சு சார், பத்து தான் இருக்குது, இருபது நெகட்டிவாக இருக்குது, பத்து பாசிட்டிவாக இருக்குது, ரைட்டு. இந்த இருபதை மேனேஜ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிட்டு.
இப்போ மந்த்ராஸ் அந்த மாதிரி முத்ராஸ்லாம் இருக்கா இதுக்கு?
அதாவது மந்திரங்கள் வந்து உச்சரிப்பதன் மூலியமாக நிறைய விஷயங்கள் நம்ம உடல்லையும் மனதளவுலையும் வளர்ச்சியிலையும் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அப்படி மாறும்பொழுது என்ன ஆகும்னா, ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து உடலுக்குள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆறா பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, சரியாக உச்சரிக்க தெரிஞ்ச இல்லை சரியாக சொல்லக்கூடிய நபர்கள்ட்ட இருந்து எப்படி இதை சொல்லணும் அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய பழக்கம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு. முத்திரைகளும் என்னென்னா நம்ம பஞ்சபூத சக்தியை மேனேஜ் பண்ணுது. அதே மாதிரி நம்ம மூச்சையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சக்தி அதுக்கு இருக்குது. ஐயா எனக்கு இப்போ கோஷங்கள் பற்றி எனக்கு புரிதல் இல்லை, சக்கரங்கள் பற்றி எனக்கு புரிதல் இல்லை, எனக்கு அதை பற்றி தெரியாது, பஞ்சபூதங்கள்லாம் என்னென்னு தெரியாது, என் உடம்பு உள்ள என்னென்ன உறுப்பு இருக்குன்னு எனக்கு தெரியாது, இப்படின்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்களுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா,
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு ஆரோலஜிஸ்ட், நியூமரலஜிஸ்ட் aura babuji அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை இந்த ஆரா சம்பந்தமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம். அனைத்து ibc bakthi Tamil நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள்.
ஆரா இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஏதாவது மந்த்ராஸ் இருக்கா?
இல்லை, ஆறாவை இன்க்ரீஸ் பண்ணணும்னா முதல் விஷயம் என்னென்னா, நான் சொல்கிறது என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன், சரிங்களா? உங்களுடைய உடல் நிலையை பேலன்ஸ் பண்ணிட்டோன்னா ஆறா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஒரு சராசரியாக ஒரு மனிதர் இருக்கார், ஓகேங்களா? ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயது மனிதர் இருக்கார். அவருக்கு ஒரு பத்து அடி வரைக்கும் அவரோட வைப்ரேஷன் ஆறா இருக்குன்னு வச்சுக்கோங்க ஃபீட்டில். இப்போ டென் இருக்குது, டென்னு எயிட்டாகவும் ஆகலாம், செவனாகவும் ஆகலாம், சிக்ஸாகவும் ஆகலாம், திடீர்னு டென்னு லெவனாகவும் ஆகலாம், டுவெல்லாகவும் ஆகலாம். ஏன்னா மாறிக்கிட்டே இருக்கும், வைப்ரேஷன் மாறிக்கிட்டே இருக்கும், அப்படியேலாம் நிற்காது, சரிங்களா? ஸோ அப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக, ரொம்ப ஆனந்தமாக, ரொம்ப நிம்மதியாக இருக்கும்போது கூடும். இப்போ அவர் ரொம்ப க கஷ்டத்துலேயோ இல்லை துக்கத்துலேயோ துயரத்துலேயோ இருக்கும்போது இறங்கும். இது உணர்வு இல்லை. ரெண்டாவது என்னென்னா, அவருக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா குறைய ஆரம்பிக்கும். அப்போது பஞ்சபூத சக்திகளை பேலன்ஸ் பண்ணணும். அப்படின்னா பஞ்சபூதத்தில் காற்று ஆகாயத்தில் பேலன்ஸ், அது சம்மந்தமான உறுப்புகள் இருக்கு இல்லையா நம்ம உடம்புக்குள்ளே, அதை பேலன்ஸ் பண்ணணும்னா ஆறா இன்க்ரீஸ் ஆகும். ஒன்று.
ரெண்டாவது என்னென்னா சக்கரங்கள் கர கிளென்ஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா ஆரா இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டு. மூணாவது முக்கியமாக நான் சொல்கிறது மனிதர்களுக்கு நமக்குள்ள குணங்கள் இருக்குல்ல, கேரக்டரிஸ்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம், கரெக்டுங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கக்கூடிய ஆள் இந்த உலகத்தில் பிறக்க மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது. சரியா? அப்போது இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா என்கிட்ட ஒரு முப்பது குணாதிசயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த முப்பதுல இருபது நெகட்டிவ்னு வச்சுக்கோங்க, பத்து தான் பாசிட்டிவ். இந்த நெகட்டிவை தூக்கி போட முடியுமா? குணத்தெல்லாம் தூக்கி போட முடியாது, பழக்கத்தை வேணா தூக்கி போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ என்கிட்ட இருபது நெகட்டிவ் குணம், பத்து பாசிட்டிவ் குணம். இப்போ நான் இருபது இப்போ நெகட்டிவ் குணத்தையே நான் வெளிப்படுத்திட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன், ஆறாவை இன்க்ரீஸ்லாம் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு போச்சு சார், பத்து தான் இருக்குது, இருபது நெகட்டிவாக இருக்குது, பத்து பாசிட்டிவாக இருக்குது, ரைட்டு. இந்த இருபதை மேனேஜ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிட்டு இந்த பத்து பாசிட்டிவை மட்டும் நான் என் குணத்தை யூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இல்லை என்னோட இன்னர் பார்ன் டேலண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பிறக்கும் போது வரக்கூடிய திறமைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் நான் வெளிக்காட்டுறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக என்னோட ஆரா வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். நிறைய நல்ல குணம் இருக்கும் அவங்ககிட்ட. நம்ம நிறைய பேர் சொல்லுவோம்ப்பா நல்லா நல்ல மனுஷன்ப்பா, ஏன் இப்படி ஆகிட்டார், ஏன் இப்படி ஆகிட்டார், அப்படிலாம் ஆகல. அந்த நல்ல குணத்தெல்லாம் அவர் அமைக்க வச்சுட்டு அவரே அறியாமல் கெட்ட குணத்தை வந்து அவர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவரை எல்லாம் வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க, கரெக்டாக? அப்போ என்ன ஆனா ஆரா டிக்ரீஸ் ஆகிடும். ஸோ அப்போ பஞ்சபூத சக்திக்கு தொடர்பான உறுப்புகளை பேலன்ஸ் பண்ணுறது, சக்கராவை பற்றியான புரிதல் முதல்ல பேலன்ஸ் விட்டுருங்க. சக்கரானா என்ன புரிதல் கொண்டு வர்றது, பஞ்ச கோஷங்கள்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன புரிதல் கொண்டு வர்றது. அது இல்லாமல் நம்ம கிட்ட இருக்க குணங்கள். ஓகே, நீங்களே இப்போ நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறேன். இப்போ உங்களை பற்றி ஒரு நான் மூணு நல்ல குணம் எழுதுன்னு நான் நேயர்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களை நீங்கள் ஒரு மூணு நல்ல குணம் எழுதுங்க ஆளாளுக்குன்னா பேனா எடுத்துருவோம், பேப்பர் எடுத்துருவோம், ஒன்று கூட எழுத மாட்டோம். மூணே மூணு தான் கேட்டேன் நான். சரி, மூணு கெட்ட குணம், அதுக்கும் யோசிப்பாங்க. பேப்பர் வெள்ளையாக தான் இருக்கும். நிறைய பேர் டெஸ்ட் வச்சிருக்கேன், எல்லா பேப்பரும் வெள்ளையாக இருக்கும். ஏன் அப்படின்னா, அம்மா மூணு நல்ல விஷயம் உன்னை பற்றி எழுதுமா, மூணு கெட்ட விஷயம் உன்னை பற்றி எழுதுமானா பதிலே காணும். அப்போது அவங்களோட குணம் பற்றி அவங்களுக்கு அவங்களுக்கே தெரியல. அப்போ பாருங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம ஆறாவை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இல்லைன்னா எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம்? நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்து இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் எனக்கு நேச்சுரலாக எனக்கு புரிதல் இல்லை, புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை இதெல்லாம் எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை, எனக்கு டைம் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்கிறவங்க தான்
நம்ம நீங்க இதுக்கு முன்னாடி ஆறாவை கிளென்ஸ் பண்றது சொன்னீங்க. அது இருக்கிறதுல ஏதாவது மைனஸ் இருந்தா அது கிளென்ஸ் பண்ணி விட்டுரும். ஆனா இன்க்ரீஸ் பண்றதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
அவ்வளோதான். இன்க்ரீஸ் தான் நமக்கு வைப்ரேஷன். கிளென்ஸ் இப்போ நான் எனக்கு அஞ்சு அடி தான் இருக்குன்னு வச்சுக்கங்களேன், அது இருக்கிறதுல டல்லாக இருக்குது. அதை கிளென்ஸ் பண்ணி கிளென்ஸ் பண்ணி அஞ்சுலேயே வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? டெவலப்மெண்ட்டே ஆகாது. அப்போ அஞ்சு பதினஞ்சு ஆக்குனா டெவலப்மெண்ட் ஆகும். அந்த பதினஞ்சையும் கிளென்ஸ் பண்ணி கிளென்ஸ் பண்ணி கிளென்ஸ் பண்ணி இருபது ஆக்குனா டெவலப்மெண்ட் ஆகும். ஐயா எனக்கு இப்போ கோஷங்கள் பற்றி எனக்கு புரிதல் இல்லை, சக்கரங்களை பற்றி எனக்கு புரிதல் இல்லை, எனக்கு அதை பற்றி தெரியாது, பஞ்சபூதங்கள்லாம் என்னென்னு தெரியாது, என் உடம்பு உள்ள என்னென்ன உறுப்பு இருக்குன்னு எனக்கு தெரியாது, இப்படின்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்களுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா சித்தர்கள் மடத்துக்கு போகிறது, ஜீவ சமாதி இடத்துக்கு போகிறது. இங்கெல்லாம் எதுக்கு போகிறோம்னா நம்மளோட ஆறாவை சுத்தப்படுத்துறதுக்கும் நம்ம ஆறாவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் மட்டும்தான் போகிறோம். அந்த சமாதிக்கு போயிட்டு வந்தோன்னே எனக்கு ஒரு பிரிஸ்க் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க அதுக்கு போகிறது. இல்லை அப்படின்னா கல் போடுறது. எந்த கல் போட்டால் எனக்கு எல்லாம் மாறும்.
என்ன கிறிஸ்டல்ஸ் நான் வச்சுக்கிட்டா மாறும்? கிறிஸ்டல் வச்சுக்கலாமா, அமித்திஸ்ட் வச்சுக்கலாமா, செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் வச்சுக்கலாமா, இல்லை ப்ரெஷியஸ் ஸ்டோன் சொல்லக்கூடிய பவழம், வைரம், வைடூரியம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாமா? இந்த மாதிரி யூஸ் பண்ணால் எனக்கு மாறிடும். இது ஒரு டைப் ஆஃப் பீப்புள். இது இது ஒன்றுமே எனக்கு தெரியாது, இது எனக்கு தெரிஞ்சுக்க வேணாம், எனக்கு அது எனக்கு அது கஷ்டம் அப்படின்னா ஜீவசமாதி சித்தர் மடத்துக்கு போகிறது. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஏற்ற உபகரண கற்கள், கிரக கற்கள், இந்த மாதிரி கற்களை பயன்படுத்துறது, இல்லை வந்து சித்தர்களோட படங்களை வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் சாமியோட படங்களை வச்சுக்கிறது, இல்லை வந்து இப்போ நம்ம வந்து லோகோஸ்லாம் கிரியேட் பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஹியூமன் லோகோலாம் அதுக்கு தான் கிரியேட் பண்ணி கொடுக்குறோம், அதை வச்சுக்கிறது. அப்போ அந்த லோகோ வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அவங்களோட ஆராவை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டாவது வழி, சரிங்களா? ஸோ இது எந்த டைப்பில் நான் இருக்கணும், நானாக என்னை ரெடி பண்ணி சரி பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி என்னோட சோலை வந்து ரிஃப்ரெஷ் பண்ணிக்கணுமா, இல்லை வந்து இதெல்லாம் பண்ண முடியாது எனக்கு இது இது மாதிரி விஷயத்தை நான் எடுத்துக்கிட்டு நான் வந்து என்னோட வந்து ரிஃப்ரெஷ் பண்ணிக்கணுமா அப்படின்றது நேயர்கள் தான் முடிவு பண்ணணும்.
இப்ப மந்த்ராஸ் அந்த மாதிரி முத்ராஸ்லாம் இருக்கா இதுக்கு?
அதாவது மந்திரங்கள் வந்து உச்சரிப்பதன் மூலியமாக நிறைய விஷயங்கள் நம்ம உடல்லையும் மனதளவுலையும் வளர்ச்சியிலையும் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் அந்த மந்திரங்கள் பீஜங்கள் என்பது ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள். அதாவது என்னென்னா, அந்த காலத்துலலாம் மந்திரங்கள் வந்து பேப்பரில் பார்த்து படிக்கிறதெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. காதில் வந்து குரு வந்து தலைமை சீடனுக்கோ அந்த சீடன் வந்து யார் தேர்வு பெற்று முதல்வரானோ அவர்கிட்ட வந்து சில மந்திரங்களை காது வழியாக உச்சரிப்பது, இதுதான் வழக்கம். ஏன் அப்படின்னா அவர் எப்படி சொல்லணும், அந்த ஏற்ற இறக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஏற்ற இறக்கம், அந்த குறில் நெடில், இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. இதை எப்படி சொல்லணும், அந்த சவுண்டு எப்படி கொடுக்கணுன்ற, ஏன்னா மந்திரங்கள் பீஜங்கள் எல்லாமே சவுண்டின் அடிப்படையில் வர்றது. அப்போ அவன் காதுல சொல்ற மாதிரி அந்த சீடன் சொல்லும் போது மட்டும்தான் அவனுக்கு வந்து நல்லது நடக்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம புத்தகங்கள் வச்சு பார்க்கறது, மந்திரங்கள் வாங்குறது, கோயிலில் ஏதாவது வச்சு மந்திரங்கள், அந்த மந்திரங்கள்லாம் இப்போ நமக்கு வந்து எழுதியிருக்கா, நீங்கள் நான் ஒன்று மாதிரி படிப்பேன், அதே மந்திரத்தை நீங்கள் வேற மாதிரி படிப்பீங்க. அப்போ ராகம் தாளம் லயம் எல்லாமே மாறும், ஏற்றம் இறக்கம் எல்லாமே மாறும். அப்படி மாறும்பொழுது என்ன ஆகும்னா ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து உடலுக்குள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆறா பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று சரியாக உச்சரிக்க தெரிஞ்ச இல்லை சரியாக சொல்லக்கூடிய நபர்கள்ட்ட இருந்து எப்படி இதை சொல்லணும் அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய பழக்கம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு. நீங்களே வாங்கி படிச்சீங்கன்னா, நீங்கள் வேணால் படித்து பாருங்கள், நீங்கள் வேணால் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம், படித்து பாருங்கள். அது வந்து உங்களுக்கு இம்பேக்ட் எப்படி கொடுக்குது. முதல்ல உடல் அஃபெக்ட் பண்ணும், அதுக்கப்புறம் மனதை அஃபெக்ட் பண்ணும், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போது சரியாக ஒரே ஒரு வார்த்தையாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த ஓம் அப்படின்ற வார்த்தை, இல்லை ராம் அப்படின்ற வார்த்தை, இல்லை ஹ்ரீம்ன்ற வார்த்தை, இல்லை ஹ்லீம்ன்ற வார்த்தை, இதெல்லாம் ஒரு ஒரே ஒரு சொல் தான். இந்த சொல்லியே நம்ம சரியாக உச்சரிக்கிறதுக்கு நமக்கு தெரியாது எப்படின்ட்டு, அதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு போதும். அதனால் வந்து மந்திரங்கள் தெரியாமல், பீஜங்கள் எப்படி ஒழிக்கணுன்ற அந்த அடிப்படையாக தெரியாமல், தயவு செய்து எனக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து, மந்திரங்களும் பீஜங்களையும் நீங்கள் வந்து பயன்படுத்துறது கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். நல்லா பயிற்சி பெற்ற குருக்கள், நல்லா பயிற்சி பெற்ற அந்த ஆன்மீக துறையில் ரொம்ப வருஷமாக பயன்படுத்திட்டு இருக்கவங்க, அவங்க கிட்ட நீங்கள் கேட்டு அவங்க ஏதாவது இப்படி தான்ப்பா அதை சொல்லணும்னு சொன்னால் அப்படி நீங்கள் போங்களே தவிர, மற்றபடி நீங்களே வாங்கி பார்த்து படிக்கிறதா இருந்தால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஏன்னா நம்மளாம் எந்த பீஜங்கள் மந்திரங்கள்லாம் படிக்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா அதை பற்றி தெரியும்.
ஸோ சில வார்த்தைகள் இருக்குது, அதை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அதை நம்ம பயன்படுத்துகிறோம். அது மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி யாராவது கைட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மந்திரங்கள் யூஸ் பண்ணலாம். அதனால நம்ம ஆரா அஃபெக்ட் ஆகுமானா கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும்.
நிச்சயமா சார். இப்போ மந்திரங்கள் பத்தி நம்ம பார்த்துட்டோம். அது வந்து ஒரு ஒரு குருவோட வழிகாட்டல்ல தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க. அதே போல முத்ராஸ் எல்லாம் நம்ம ட்ரை பண்ணலாமா? நம்ம முத்ராஸ் வந்து எப்படி நம்ம ஆராவை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கோ அல்லது கிளென்ஸ் பண்றதுக்கோ என்ன மாதிரியான முத்ராஸை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம்?
அதாவது இந்த மருந்தில்லாத மருத்துவம் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது எல்லாம் இப்போ முத்ராசும் மருந்து இல்லாத மருத்துவம். இது என்ன பண்ணுதுன்னா உள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்தியை தான் டியூன் பண்ணுது, சரிங்களா? இப்போ வந்து ஒரு ஒரு முத்திரைக்கும் வந்து இது காற்று சக்தியை டியூன் பண்ணுறது, இது நெருப்பு சக்தியை டியூன் பண்ணுறது அப்படின்னு இருக்குது. சரி, அது வந்து முத்திரைகள் பயிற்சி பண்ணுறவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ நான் அதை பேலன்ஸ் பண்ணணும் பாடியை அப்படின்னா நீங்கள் முத்திரைகள் மூலியமாக பஞ்சபூத சக்தியை பேலன்ஸ் பண்ணுறீங்க. பஞ்சபூத சக்தியை பேலன்ஸ் பண்ணும்போது அது தொடர்பான உள்ளுறுப்புகள் பேலன்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆரா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரே பஞ்சபூத சக்தியை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ நெருப்பையே டியூன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ என்ன ஆகும்? நெருப்பு சக்தி கூட ஆரம்பிச்சிடும்.
ஓ, அப்ப நம்ம யார் யாருக்கு பஞ்சபூத சக்தியில என்னத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்ன்றதை நான் தெரிஞ்சுதான் முத்ராஸ் பண்ணணும்.
இப்போ ஆமாம், இப்போ நோய்கள்ல இருக்கிறோம், இப்போ ஏதோ ஒரு சக்தி என்னை தாக்கி இருக்கு, இப்போ எனக்கு வந்து நீர் சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை நீர் சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அது நோயாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த மாதிரி உங்க முத்ராக்கு போகும்போது ஸோ நீர் சக்தியை அந்த சக்தியை தூண்டக்கூடிய முத்திரைகளை பயன்படுத்தலாம் நோய்வாய்ப்பட்டிருந்தா. இப்படி இல்லை நான் நல்ல ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னா எல்லா பஞ்சபூத சக்தி முத்திரைகளும் நம்ம பயன்படுத்தணும். நெருப்பு, காற்று, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்தணும். பேலன்ஸாக பண்ணுறோம் அப்படின்னா பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போது முத்திரைகளும் என்னென்னா நம்ம பஞ்சபூத சக்தியை மேனேஜ் பண்ணுது. அதே மாதிரி நம்ம மூச்சையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சக்தி அதுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்களோட இன்ஸ்ட்ரக்டர் இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க முத்திரைகள், அவங்கக்கிட்ட நீங்கள் அவங்களே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க கரெக்டாக. இல்லை நீங்கள் கேட்டுக்கலாம், பஞ்சபூத சக்தி முத்திரைகள் எனக்கு சொல்லிக் கொடுங்க, ஒவ்வொரு முத்திரைக்கும் எந்தெந்த சக்தின்னு சொல்லிக் கொடுங்க, அதை நான் வச்சு பேலன்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அதை நீங்கள் வந்து பயிற்சியின் மூலயமா பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக முத்திரைகள், யோகா, சரிங்களா, இப்போ chakra cleansing, reiki healing, pranic healing, இல்லை வந்து என்ன மாதிரி ஹீலிங் பவராக இருந்தாலும் சரி, இல்லை கோயில்களுக்கு போய் உட்காந்துட்டு இருந்து, ஜீவ சமாதிக்கு போய் உட்காந்துட்டு வர்றது, நல்ல ஓசைகள், நல்ல ஒலிகள், நல்ல ஓசை, நல்ல மியூசிக்கு, அந்த மாதிரி விஷயங்களை கேட்குறது, இயற்கையான மழை நீரோ இல்லை ஆரோக்கியமான நல்ல ஒரு காற்றோ, தூயமான காற்றோ, இந்த மாதிரி எதெல்லாம் ஆரோக்கியமாக இருக்குதோ அதில் எல்லாமே நம்ம வந்து அப்பப்போ நம்மளுடைய தின வாழ்க்கையில் எதையாவது நம்ம பயன்படுத்திகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஆராவை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வச்சுக்கலாம்.
இப்போ ஆராவை பொறுத்த வரைக்கும் வந்து ஆரா வாசிப்புன்னு ஒண்ணு சொல்றாங்க. அதாவது ஆராவை வச்சு ரீட் பண்ணலாம், முற்காலத்தையும் அல்லது இப்போ நட நடைமுறை காலத்தையும் அல்லது எதிர்காலத்தையுமே வந்து அறிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா? அது எப்படி ஆரா வச்சு நம்ம ஜோசியம் கட்டம் எதுவும் இல்லாம ஆராவை வச்சு வச்சு எப்படி சார் அதை கண்டுபிடிக்க முடியும்?
இல்லை பண்ணலாம். அது வந்து ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் பண்ணுறாங்க. அது இப்போது கேமரா வச்சு கண்டுபிடிக்கிறது வந்து உடல் நலத்துக்காக கண்டுபிடிப்பாங்க, உட வரக்கூடிய நோய்கள். அதே மாதிரி சக்கரால் ஏதாவது இம்பேலன்ஸ் இருக்கா, சக்தி குறைபாடு இருக்கான்னு அந்த ஃபோட்டோகிராஃப் மூலியமாக கண்டுபிடிக்கலாம். இது ரெண்டு தான் அதில் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ வந்து அவங்களுக்கான பாதைகள் கண்டுபிடிச்சி கொடுக்கறது, அவங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான பாதைகளை கண்டுபிடிச்சி கொடுக்கறது, அப்புறம் அவங்களுடைய குணநலங்களை கண்டுபிடிச்சி கொடுக்குறது, இது எல்லாமே கண்டுபிடிக்கலாம். ஆனால் நிறைய பேரெல்லாம் அது மாதிரி கிடையாது. இது எப்படின்னா, இந்த கண்டுபிடிப்பு எப்படி பண்ணுறாங்கன்னா, உங்கள் ஆறாவை வந்து உள்ளுணர்ந்து, இப்போ உங்கள் ஆறாவை நான் ரீட் பண்ணுறேன்னா, இப்போ வந்து இது வந்து இப்போ நீங்கள் ஜாதகம்னா நோட் எடுத்து வந்து கொடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து எண் கணிதம்னா உங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், கிழமை எல்லாத்தையும் கொடுத்து கேட்டுக்கலாம். இதெல்லாம் ஏதாவது ப்ரூஃப் வச்சு கொடுக்குறது. இந்த ஆறா வச்சு ரீட் பண்ணுறது அப்படின்றது இப்போ நீங்கள் பண்ணுறீங்களே, ஒருத்தரை பார்த்த உடனே சில விஷயம் சொல்லுவோம், இப்போ அவங்க இந்த துறையில் போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னான்னு தெரியாது. இது மாதிரி எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம், எல்லாரும் பண்ணியிருப்போம். ஆனால் அதை ட்ரை பண்ணியிருப்போம், அதில் சக்ஸஸும் அடைஞ்சிருப்போம். பா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்ன, ஒரு அம்மா சொல்கிறாங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னார் எனக்கு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதே ஒருத்தர் சொன்னார், அதே விஷயத்த நீங்கள் இப்போ சொல்கிறீங்க அப்படின்னு இந்த வருஷத்துக்கு வந்திருக்காங்க. அப்போது இது வரைக்கும் அந்த அம்மா பண்ணல, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வேற ஒருத்தரை சந்தித்தேன், அவரும் வந்து நீங்கள் இந்த துறையை செலக்ட் பண்ணுங்கன்னு சொன்னார். கடைசியாக இப்போ நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணுறோம் ஆறா வச்சு, நம்மகிட்டயும் வந்து நம்மளும் அதை சொல்லும் போது நீங்களும் அதே தான் சொல்கிறீங்க, அம்மா நீ பண்ணனே இல்லையா, பண்ணலை, பண்ண ஆரம்பிங்க. அப்போ அப்படி எப்படி வந்துச்சு அது? ஒன்றுமே பார்க்காம ஜஸ்ட்டு அதை வந்து ஃபீல் பண்ணுறது. இது வந்து இன்னர் சென்ஸ், இன்ட்யூஷன் சொல்லலாம். இன்ட்யூஷன்னா உள்ளுணர்வு தூண்டுதல்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த உள்ளுணர்வு எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அந்த இந்த இந்த மாதிரி ஒரு துறையில் இருக்கிறது, ஆன்மீகம் சம்பந்தமான துறைகள், வைப்ரேஷன் சம்பந்தமான துறைகள், ஆரா சம்பந்தமான துறைகள், சக்கரங்கள் சம்பந்தமான துறைகள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய உள்ளுணர்வு ஆற்றலை இன்க்ரீஸ் பண்ணுறதை யோசிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது அந்த மாதிரி ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு இல்லையா? ஸோ அவங்களுடைய அவங்க இருக்கக்கூடிய இடங்கள், அவங்க கூட பேசக்கூடிய ஆட்கள், அவங்க படிக்கக்கூடிய விஷயங்கள், கேட்கக்கூடிய விஷயங்கள்லாம் வேற வேற விஷயமா இருக்கும். அப்போ அதை நிறைய யோசிக்கும் போது, ஆராய்ச்சி பண்ணும்போது நமக்கு இன்ட்யூஷன் பவர் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். இப்போ இன்ட்யூஷன் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம், ஆ இது பண்ணுங்க, இந்த கலரை யூஸ் பண்ணுங்க, இந்த நம்பரை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடலாம். அது வந்து குறிப்பிட்ட சில நபர்கள் இந்த ஃபீல்டில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறவங்க அவங்க எல்லாமே வந்து பார்த்தாங்கன்னா ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Guppies பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.